Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 30ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 10வது மாதமான தை மாதத்துடைய 17ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாம் பிறை தரிசனமானது வருது. மூன்றாம் பிறை தரிசனம் வரக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு நாளை நாள் சந்திரனை பார்ப்பவர்களுக்கு எவ்வளவு பயன்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி ஏன் எதனால் இதை பார்க்கணும் அப்படிங்கிற மகத்துவங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் 5 நிமிஷம் நீங்கள் வானத்தை பார்க்கறதுனால இவ்வளவு பயன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது சாஸ்திரத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த 5 நிமிஷத்தை உங்களுக்கு நாளை நாள் ஒதுக்குங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் இவ்வளவு பயன்கள் பெறுவதற்கு 5 நிமிஷத்தை ஒதுக்கி நாளை நாள் வானத்தில் தெரியக்கூடிய சந்திரனை பாருங்கள். அது பார்க்கும்போது நாளை நாள் ஒரு மெயினான ஒரு விஷயத்தையும் வந்து வீட்டில் செய்யணும். அது என்னங்கிறது உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி சிவபெருமானுடைய ஜடமுடியில் இருக்கக்கூடிய மூன்றாம் பிறை சந்திரனை தரிசிக்கக்கூடியவங்களுக்கு வாழ்வில் நிம்மதி ஆரோக்கியமும் உண்டாகும். இதுதான் நியதி என்று சொல்லப்படுது. சிவபெருமான் ஜடமுடியில் இருக்கக்கூடிய மூன்றாம் பிறையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆமாம், சிவபெருமான் வந்து அவருடைய ஜடமுடியில் மூன்றாம் பிறையை சூடியிருக்கிறாரு. அந்த மூன்றாம் பிறையானது ஒவ்வொரு அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் வந்து வானத்தில் ஒரு 5 நிமிஷம் வந்து தெரியும். அப்படி 5 நிமிஷம் தெரியக்கூடிய அதை பார்க்கறது சிவபெருமானுடைய ஜடமுடியை பார்க்கறதுக்கு சமம். அதனால தான் நம்ம இந்த சந்திர தரிசனங்கிறது ரொம்ப முக்கியம், வாழ்வில் நிம்மதியும் ஆரோக்கியமும் உண்டாகும் என்பது சொல்லப்பட்டுட்டே இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்குங்க.
மூன்றாம் பிறை சந்திரனை நீங்கள் தொடர்ந்து தரிசித்து வந்தீங்கன்னா அந்த ஆண்டு வருமானம் உங்களுக்கு பன்மடங்கு விருத்தியாகும். இது சாஸ்திரத்தில் நம்பிக்கையாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு சந்திர தரிசனம் அன்று செய்யக்கூடிய வழிபாடு மிகவும் விசேஷமானது. அந்த வகையில் நாளை நாள் வியாழக்கிழமை சந்திர தரிசனமானது வந்திருக்கு. இந்த சந்திர தரிசன நாளில் என்ன செய்யணும்? சந்திர தரிசனத்தோடு நாளை நாள் குரு பகவானுக்கு உகந்த குரு நாளாக வந்திருக்கு. இந்த நாளில் சிறப்புகள் என்னங்கிறதையும் தெரிந்து கொள்ளணும். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். எல்லாத்தையுமே தெரிந்து கொண்டு நாளை நாள் முழுக்க முழுக்க ஆன்மீக ரீதியாக உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படுத்திக்கோங்க. பொதுவாக மூன்றாம் பிறை தரிசனம் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வரும் பொழுது அதிக சக்தி கொண்டிருக்கும். ஆக்சுவலி இந்த ரெண்டு கிழமையை விட வியாழக்கிழமை வரக்கூடிய அன்னைக்கு சந்திர தரிசனம் பார்க்கறது ரொம்ப அதிசக்தி கொண்டிருக்கு என்று கூறப்படுது. நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவானுக்கு உகந்த நாளான குரு பகவானுடைய கிழமையில இந்த இது வந்திருக்கு. அதனால் நாளை நாள் வீட்டில் விளக்கேற்றி சந்திரனை வழிபாடு செய்பவர்களுக்கு ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. எனவே நாளை நாளை தவற விடாமல் தொடர்ந்து நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் செய்யுங்க. கண்டிப்பாக அதனால் உங்களுக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும். நாளை நாள் சந்திரனை தரிசனம் செய்ய மாலை வேளையில தான் நீங்கள் வீட்டு பூஜையில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும். நாளை நாள் குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால குரு பகவானுடைய வம்ச வழிகளையும் நாம் வழிபாடு செய்யணும். குரு பகவானுடைய வம்ச வழிகள்னு பார்க்கும்போது விஷ்ணுவை மெயினாக நாளை நாள் வழிபாடு செய்யணும். அதாவது பெருமாளை நாளை நாள் வழிபாடு செய்யணும். குரு பகவானுக்கு உகந்த நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் அனைவருமே எந்திரிச்சு ஃபஸ்ட்டு எண்ணெய் குளியல் செய்யுங்க. ஆண் பெண்கள் இருவருமே நாளை நாள் எண்ணெய் குளியல் செய்யுங்க. அதுக்கப்புறம் சகல தோஷங்கள் நீங்குவதற்கு வாசல்ல மாவிள தோரணங்களால் அலங்காரம் செய்யுங்க. மாசல்ல மாவிள தோரணம் அலங்காரம் செய்கிறது வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் எல்லாம் வெளியில் துரத்தி விடும். அதனால் நாளை நாள் அலங்காரம் செய்யுங்க. அலங்காரம் செய்த பிறகு வாழ்க்கை என்பது அனைத்தும் கலந்த கலவை என்பதை உணர்வதற்கு நாளை நாள் ஒரு முக்கியமான அறுசுவை குழந்த பச்சடி ஒன்று தயார் பண்ணும். இதற்கு குரு பச்சடி என்கின்ற பெயரும் சொல்லப்படும். ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சோகம், வெறுப்பு, பயம், கோபம், ஆச்சரியம் இந்த 6 வகையான உணர்வுகளுக்கு 6 சுவைகளை ஒப்பிட்டு இந்த பச்சடி நாம் நாளை நாள் செய்யணும். மகிழ்ச்சிக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க, சோகத்திற்கு வேப்ப மரத்தின் மொட்டுக்கள் எடுத்துக்கோங்க, வெறுப்பிற்கு புளிச்சாறு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, பயத்திற்கு உப்பு எடுத்துக்கோங்க, கோபத்திற்கு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, ஆச்சரியத்திற்கு மாங்கொட்டை அல்லது வேப்பம்பூ சேர்த்துக்குங்க. ஸோ இதெல்லாமே வந்து சேர்த்து இனிப்பு, கசப்பு, புளிப்பு, உப்பு, காரம், துவர்ப்பு ஆகிய அறுசுவைகளும் ஒன்றோடு ஒன்று கலந்து இவ்வுலகில் இருக்கக்கூடிய நாம் எல்லாருமே அனைத்தும் கலந்து தான் வாழ்க்கை என்பதை உணர்வதற்கு இந்த பச்சடியை வந்து ரெடி பண்ணி அதை நாளை நாள் எடுத்துக்குங்க. மாங்கொட்டைனா மாங்காய் இருக்குல்ல, அதை கட் பண்ணி அதை எடுத்துக்குங்க. வேப்பம்பூ கொஞ்சம் சேருங்க. உப்பு, பச்சை மிளகா, புளிச்சாறு, வெல்லம் இது எல்லாமே கலந்து ரெடி பண்ணி எடுத்துக்குங்க. ஸோ இதை ரெடி பண்ணி எடுத்து நாளை நாள் மகாவிஷ்ணுவை வந்து இந்த பச்சடி ரெடி பண்ணதை படைத்து வழிபாடு செய்யுங்க. நாளை நாள் வழிபாடு செய்யும்போது விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்து வழிபாடு வந்து செய்யணும். நாளை நாள் இந்த மாதிரி வழிபாடு செய்து முடித்ததுக்கு பின்னாடி மாலை வேளையில் மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் செய்யுங்க. கரெக்டாக 6:30க்கெல்லாம் வந்து தெரியும். 6:30லேருந்து 6:35 அந்த 5 நிமிடம் தெரியக்கூடிய பிறையை பார்க்கறது தான் சிவபெருமான் ஜடமுடியில் இருக்கக்கூடிய பிறையை பார்க்கறதுக்கு சமம். அதனால் அந்த நேரத்தில் வானத்தில் போய் தரிசனம் பண்ணுங்க. இப்படி பண்ணிங்கன்னா வாழ்வில் சகல யோகங்களும் வரும். தொழிலில் விருத்தி, வியாபாரத்தில் விருத்தி, வருமானத்தில் விருத்தி, சந்ததியில் விருத்தி, இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விருத்திகளும் உங்களுக்கு கிடைக்கும். கடவுளுடைய பரிபூர்ண அருள் கிடைக்க நாளைய இந்த நாளை தவற விடாமல் இறை வழிபாடு செய்து அனைவரும் பயனடைங்க. இதுவரை இருந்து வந்த துன்ப நிலை மாறி புத்தம் புதிய வாழ்வு மலர நாளை சந்திர தரிசனம் செய்து குருவுடைய நாளை வரவேறுங்க, வளமும் பெறுங்க. ஸோ இது ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் இது செய்கிறதுனால நிறைவான பலன் கிடைக்கும். ஆக்சுவலி இது வந்து நிறைய பேர் வந்து தெலுங்கில் யுகாடி பச்சடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. யுகாடி பச்சடி வந்து தெலுங்கு வருட பிறப்பில் மட்டும்தான் செய்யப்படும். ஆனால் நம்மளுடைய சைடில் வந்து இது வந்து செய்யாமல் இருக்கிறது படுது. செய்யாமல் இருக்கக்கூடாது. இதை செய்யறது ரொம்ப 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 நல்லது. இதை செய்யறது இந்த மாதிரி ஒரு சிறப்பு நாளில் செய்யும்போது அது நல்லதாக நமக்கு அமையும். அதனால தான் நாளைய வியாழக்கிழமை இந்த சிறப்பை வந்து நாம் பயணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இந்த பச்சடியை பண்ணி பயனடையணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பிறை தரிசன நாள் நாளை நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆக்சுவலி நீங்கள் கேட்கலாம், அமாவாசையே இன்றைக்கி தானே, எப்படி மூன்றாம் நாள் தானே பிறை தரிசனம் வரும்னு. அமாவாசை நேற்று நைட்டே ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்படி கணக்குப்படி பார்த்தா செவ்வாய் புதன் 2 நாள் முடிந்து மூணாவது நாள் நாளை வியாழக்கிழமை தான் வருது. ஸோ நாளை நாள் தான் பிறை தரிசனம், நாளை நாள் தான் பிறை தரிசனத்தை பார்க்கணும். ஸோ அதனால் கணக்கு கரெக்டாக இருக்கும். நாளை நாள் பிறை தரிசனத்தை பார்த்துருங்க.
ஸோ இந்த பிறை தரிசனத்தை பார்க்கறது கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் பயங்கரமான ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். ஸோ இதை நீங்கள் சும்மா பார்த்தாவே போதும், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். ஸோ இந்த வீடியோவில் பிறை தரிசனம் பண்ணுவதை பற்றி தெளிவாக நான் ஷேர் பண்ணலை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த பிறை தரிசனம் பண்ணுவதை பற்றியும் நாளை நாள் பச்சடி பண்ணக்கூடிய இந்த ரெசிபியும் பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு கண்டிப்பாக பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான தாள்கள்லாம் வந்து போடப்படும். அதை எல்லாத்தையுமே இதே போல் உடனுக்குடனே தெரிஞ்சு கொண்டு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட லைஃப்பில் எல்லாமே முன்னேற்றம் அடைய இது போல் ஆன்மீக தாள்களை தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.